அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும். இன்றைய திருக்குறள் காதற் சிறப்பு உரைத்தல் அதிகாரத் தொகுப்பாக வருகிறது. தலைவனும் தலைவியும் தங்களுக்கிடையே உள்ள காதலினுடைய சிறப்பை உரைத்துச் சொல்லக்கூடிய 10 குறட்பாக்களை பற்றி இன்று நாம் பார்க்கிறோம். 1121. பாலொடு தேன் கலந்தற்றே பணி மொழி வால் எயிறு ஊறிய நீர். பணிவாகப் பேசும் தலைவியின் தூய்மையான பற்கள் இடையே சுரந்த உமிழ்நீர் பாலுடன் தேன் கலந்து கிடைக்கும் சுவையை தருகிறது. துழைப்பார். பணிவான மொழி பேசும் பைங்கிழியின் உமிழ்நீர் பாலும் தேனும் கலந்த சுவை நீர். 1122. உடம்பொடு உயிர் இடை என்ன மற்று அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. உயிருக்கும் உடம்பிற்கும் உள்ள தொடர்பு போன்றது எனக்கும் தலைவிக்கும் உள்ள நட்பு. துழிப்பா. கணவன் மனைவி நட்பு உயிர் உடம்புக்குள்ள தொடர்பு. 1123. கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். என் கருவிழியின் பின் உள்ள பாவையே நீ போ, அழகிய நெற்றி கொண்ட என் தலைவி இருப்பதற்கு இல்லை இடம். துழிப்பா. அழகான நெற்றி கொண்ட பாவைக்கு இல்லை வீடு, கருவிழிப் பாவையே நீ போய்விடு. அழகான நெற்றி கொண்ட பாவைக்கு இல்லை வீடு, கருவிழிப் பாவையே நீ போய்விடு. 1124. உயிர்க்கு அண்ணல் ஆயிழை சாதல் அதற்கு அண்ணல் நீங்குமிடத்து. நகையணிந்த அழகிய பெண்ணைச் சேரும் பொழுது என் உயிர் வாழ்கிறது, அவளை பிரியும் போது அது இறக்கிறது. துடிப்பார். அவளுடன் சேர்ந்தால் உயிருடன், இன்றேல் உடம்புடன். 1125. உழுவன் மண் யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள் அமர் கண்ணாள் குணம். ஒளியுடன் சண்டையிடும் கண்களை உடைய தலைவியின் குணத்தை நான் ஒருபோதும் மறப்பதில்லை. மறந்தால்தானே நினைப்பதற்கு. துழிப்பார். மறந்தால் தானே நினைக்க கூசும் போர்விழி கொண்டவளை.
1126. கண் உள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர். என் காதலர் என் கண்ணிலிருந்து ஒருபோதும் வெளியேற மாட்டார். இமைக்கும் போதும் அதனால் துன்பப்பட மாட்டார். அவ்வளவு நுண்ணியமானவர் அவர். துழிப்பா. கண்ணுள் உள்ள நீ வெளியே செல்லாய், இமைக்கையில் வலி உணராய், அவ்வளவு நுட்பம் நீ. 1127. கண் உள்ளார் காதலவர் ஆக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. என் கண்ணுள் காதலர் இருக்கிறார், மை வைத்தால் அவர் மறைந்து போய் விடுவார் என்று அறிந்து நான் கண்களுக்கு மை தீட்டுவது இல்லை. துழிப்பா. கண்ணுக்கு மை இடாதல் கண்ணுள் உள்ள காதலர் மறைவார் என்பதால். 1128. நெஞ்சத்தார் காதலவர் ஆக வெய்துண்டல் அஞ்சுதும் வேவாக்கு அறிந்து. என் காதலர் என் நெஞ்சில் இருக்கிறார். சூடான சுவை உள்ள உணவை உட்கொண்டால் அது அவரை சுட்டுவிடும் என்பதால் சூடாக உண்ணுவதற்கு நான் அஞ்சுகிறேன். துழிப்பா. நெஞ்சிலுள்ள தலைவரை வெப்ப உணவு சுடுமென்று நான் சுடு உணவு தவிர்ப்பது நன்று. 1129. இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். கண் இமைக்கும் நேரம் என் காதலர் மறைவார் என்பதை அறிந்து விழி மூடாமல் இருக்கிறேன். அந்த நிலைக்கு காரணம் என் தலைவன் என்று அவரை எனக்கு பகைவர் என்று ஊரார் தூற்றுகின்றனர். துழிப்பா. மூடும்போது மறைவான் அவன் என்றறிந்து விழிமூடாத நான் அவனை என் பகைவன் என தூற்றும் ஊர். 1130. உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துரைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். என் தலைவர் என் உள்ளத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார். இது அறியாமல் பிரிந்து வாழும் பகைவர் என்று அவரை ஊர் மக்கள் சொல்கின்றனர். துழிப்பா. நெஞ்சுக்குள் மகிழ்ச்சியாக தலைவன் அறியாத மக்கள் சொல்வது அவன் பகைவன். இப்படி 10 குறட்பாக்களில் முதல் 5 குறட்பாக்களில் தலைவியினுடைய காதலின் சிறப்பை தலைவனும், அடுத்த 5 குறட்பாக்களில் தலைவனினுடைய காதலின் சிறப்பை தலைவியும் உரைத்திருக்கிறதாக வள்ளுவன் எடுத்துக் கொடுத்திருக்கிறார். இதிலே கண்ணுள் தலைவனும் தலைவியும் இருக்கிறார்கள், நெஞ்சுள் சென்று அமர்கிறார்கள்.
உள்ளத்தில் இருக்கும் அந்த காதலை ஊரார்க்கு தெரியாமல் அவர்கள் பலவாறாக தூற்றுகிறார்கள் என்று பல்வேறு விதமான ஒரு நாடக காட்சிகளை, பல நாடக காட்சிகளை ஐயன் இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார். இதற்கு பல நண்பர்களும் பின்னூட்டம் அளித்துள்ளார்கள். குறிப்பாக என்னுடைய அருமை அக்கா இன்சு அவர்கள் ஒவ்வொரு குறளுக்கும் தவறாமல் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய கருத்தை பின்னூட்டமாக கொடுக்கிறார்கள். அக்காவினுடைய பொதுவான கருத்து, இன்றைக்கு இப்படிப்பட்ட காதலர்கள் நாம் பார்ப்பது அரிது என்பதுதான். நானும் அதற்கு ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த காமத்துப்பாலை இன்பத்துப்பாலை மீண்டும் மீண்டும் இளைஞர்கள் படித்தால் இப்படிப்பட்ட காதலையும் நம்மால் பார்க்க முடியும் என்ற ஒரு ஒளிமயமான காதல் எதிர்காலமும் எனக்கு தெரிகிறது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்ராலய வழி கடமை சேலம், கள்ளக்குறிச்சி வேலிமலை நாள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.